கூகுளை நம்பி நாங்களும் போயிட்டு இருக்கோம். ஆனா இங்க பாருங்க, நாங்க ஹைவே நினைச்சிட்டு போயிட்டு இருக்கோம். பட் ஆனா அந்த ரோட பாருங்க. இந்த கூகுளை நம்பி போகாதீங்க, மோசம் பண்ணுது இந்த கூகுள். ஹைவேன்னு காமிச்சது, பட் ஆனா ஒரு அழகான ஊருக்குள்ள போயிட்டு இருக்கு. இதுல வேற இவ டேர்ன் லெஃப்ட் வேற சொல்றா, எங்க வீட்டுக்குள்ள போய் விடுறதுக்கு வண்டிய.
குறுக்கால.
லெஃப்ட் ரோட பாருங்க, இது ஹைவேயா? இத நம்பி ஏமாந்துட்டோமே. கடைசியில எங்க வந்து சேர்ந்திருக்கு பாருங்க. ஐயோ, இதுதான் அந்த ஹைவேயா? ஊருக்குள்ள போய் ஊர்ல இருந்து வெளியில வந்து லெஃப்ட் எடுக்க சொல்லி ஹைவே ரோட்ல போயிருக்கலாம். இந்த மனுஷன் மேப்பு போட சொல்லிச்சு, மேப்பு. அது அழகான பைபாஸ் ரோட்ல போயிட்டு இருக்கோம், ஹைவே.
எனக்கு என்ன தெரியும், பார்த்தா மேப்பை தான் ஃபாலோ பண்ணி வந்தேன். நேரா என்ஹெச் பக்கத்துல.
உனக்கு இது தேவையா? இதுல இவ வேற சவுண்ட் போட்டுட்டு இருக்கா இந்த கூகுள் காரி.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். Thank you.